ஒரு நாட்டின் குடிகளுக்கு தாவிச்ச வாய்க்கு தண்ணி தர முடியாது தரமான குடிநீரை தர இயலாத அரசு அரசா தருசா என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கிகள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும் தண்ணீரை கொடுக்க முடியாது தனியார் முதலாளி அப்பலோ கிண்ணே அக்கோஃபனா அந்த முதலாளி தான் மருத்துவம் தனியார் முதலாளி தான் கொடுப்பான் போக்குவரத்து தனியார் முதலாளி தான் நடத்துவான் கல்வி தனியார் முதலாளிதான் நடத்துவான் தரமா அவனால் தான் கொடுக்க முடியும் கடைசியாக நடந்தது குப்பையை கூட தனியார் முதலாளிதான் சரியாக அல்லுவான் அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை அல்ல பன்னெண்டு ரூபாய் ஒரு கிலோ குப்பை அல்றதுக்கு பன்னெண்டு ரூபாய் அவன் எழுதி வச்சிருக்கிறது இந்த அரசு நடத்துற கழிவறர்களை இந்த கழிவறை கழுவ மூணு ரூபா மூணு ரூபா செலவழிச்சா நல்லா கழிவுறா பழிச்சு கழுவிடலாம் முன்னூத்தி ஐம்பது ரூபா ஒரு கக்குச கழுவ இவங்க அந்த கக்குசலே பூட்டி வச்சு கக்குசு கழுவுறதுல கலவாங்குற வயல போய் நீ ஓட்ட போட்டு கொடுத்தீங்கன்னா நாடு தானடா கக்குசாத்தான குப்பையை கூட ஒழுங்கா அல்ல தெரியாதவன் நாட்டை கொடுத்த நாடு குப்பை மாறும் எது வளர்ச்சி கொரோனா நேரத்திலே நாட்டின் நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் எண்பது கோடி ஏழைகளுக்கு அஞ்சு கிலோ அரிசி ரெண்டு கிலோ பருப்பு கொடுத்தோங்கிற எண்பது கோடி ஏழைகள் வளர்ச்சி தொலைக்காட்சி நீ திருப்ப முடியாது தொண்டு நிறுவனங்கள் இந்த குழந்தை பேர் குஷி இவள் பூஞ்ச நோய் பட்டு கிடக்கிறாள் ஒட்டிய வயிறும் பஞ்சடைஞ்ச கண்ணும் வாடிய முகமுமாக குழந்தைகள் சவண்டு துவண்டு விழுவார்கள் ஏன் உணவில்லை சில்ட்ரன்ஸ் வெல்பேர் பண்ட் என்று குழந்தைகள் நல நிதி என்று பலாயிரம் ஆயிரம் கோடியை இந்த நாடு ஒதுக்குகிறது ஏன் அந்த குழந்தைகளுக்கு உணவில்லை ஏன் உங்கள் குழந்தைகளைப் போல ஊட்டமாக உணவு சாப்பிட உங்கள் வருமானத்தில் இருந்து ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்து ஊதவுங்கள் என்று தனியார் தொண்டு நிறுவனங்கள் என்றால் அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது நாட்டின் எதிர்காலம் என்பது இந்த பிஞ்சுகள் தானே இந்த இளம் தளிர்கள் தானே அவர்களுக்கே உணவில்லை என்றால் எது வளர்ச்சி எது வளர்ச்சி